அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த 25 நாட்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெறுவதால் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் எட்டாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அவரது சொந்த வீடான ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் இந்த 25 நாட்கள் மிக வலுவாக அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே யோகம் நிறைந்த ஒரு நேரமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுதல், புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல், ஆடை ஆபரண சேர்க்கை, சுப நிகழ்வுகள் கைகூடுதல் என பல்வேறு வகையான அற்புதமான நன்மைகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே தொழிலில் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் அற்புதமான மாற்றங்களை பக்காவாக பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக அமைவதற்கான யோகத்தை ராசியின் அதிபதி ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் இயற்கையிலே சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் இதுவரை நீச்சம் பெற்று சஞ்சரித்தார். தற்போது அவர் நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுகிறாருங்க, பலம் பெறுகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்றவை நிறைவாக பெற வேண்டும் என்றால் அது சுக்கிரனினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன் மட்டும்தான். அவர் தற்போது ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கட்டும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறைவாக பெறுவதற்கான யோகம் பல்வேறு வகையில துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியை பதிவு செய்யக்கூடிய வகையில் அனைத்து வகையான பணிகளையும் சிறப்பாக கையாளக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. உதாரணமாக ஒரு குருவும் ஒரு சுஷியனும் நீண்ட பயணங்களை மேற்கொள்கின்றனர். அவர்கள் அப்படி நீண்ட பயணத்தை மேற்கொண்டிருக்கும் போது குருவிற்கு களைப்பாகிறது. எனவே ஓய்வெடுக்கலாம் என்று ஒரு இடத்தில் உட்காருகிறார். அப்போது தியாகம் பண்ணுவதற்கு முன்னதாக தானம் செய்ய வேண்டும் என்று சில விஷயங்களை மேற்கொள்கிறார். அப்போது அவருக்கு தியாகமாக இருக்கிறது. தாகமாக இருப்பதால் சிஷ்யனை அழைத்து தண்ணீர் கொஞ்சம் சேகரித்து வா என்று சொல்லி அனுப்புகிறாருங்க. சிஷ்யன் அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு சென்று பார்க்கிறார். அந்த நீர்நிலை முழுவதும் கலங்கி மங்கலாக காட்சியளிக்கிறது. எனவே குருவிடம் வந்து நான் என்ன செய்ய என்று கேட்கிறார். குருவோ அதற்கு, நீ என்னுடன் பயணித்தாய் அல்லவா, உனக்கும் களைப்பாக தான் இருக்கும். நான் இந்த மரத்தின் அடியில் ஓய்வெடுக்கப் போகிறேன். நீயும் வந்து என்னுடன் அமர்ந்து உனக்கும் அசதியாக தானே இருக்கும் என்று சொல்கிறார். சிஷ்யனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஓய்வெடுக்கிறார். சிறிது நேரம் ஆனதற்கு பிறகு குரு சிஷ்யனை அழைத்து, தற்போது அதே நீர்நிலைக்கு சென்று நீரை சேகரித்து வா என்று சொல்ல, அந்த சிஷ்யன் அதே நீர்நிலைக்கு சென்று பார்க்கிறார். அவருக்கு ஒரே வியப்பு. ஏனென்றால் அந்த நீர்நிலை முழுவதும் தெளிந்து தண்ணீராக காட்சியளிக்கிறது. அதை சேகரித்து கொண்டு வந்து குருவிடம் கொடுத்துவிட்டு, இது எப்படி சாத்தியம் குருவே என்று கேட்கிறார். அப்போது குரு சொல்கிறார், எப்பேற்பட்ட பிரச்சனைகள் எப்பேற்பட்ட சிரமங்கள் வந்தாலும் அதற்கென தீர்வு கிடைப்பதற்கு சிறிது காலம் ஆகும். அதை வரை நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அப்படி பொறுமையாக இருக்கும் வேளையில் சற்று பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கினால் பல நன்மைகள் உங்களை வந்து சேரும். அப்படி பார்க்கும்போது நாம் இந்த நேரத்தை சரியாக ஓய்வெடுத்து கொண்டோம். அப்படி ஓய்வெடுத்து கொண்டதால் நம்மளுடைய உடலின் ஆற்றலும் அதிகரித்தது. தற்போது பயணத்தை மீண்டும் துவங்குவதற்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது என்று சொல்கிறாருங்க. அதே போன்றுதான் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல்வேறு வகையான சிக்கல்கள் வந்தாலும் அந்த சிக்கல்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த 25 நாட்கள் மிக வலுவாக ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெறுவதால் மிக சிறப்பாக அமைய போகிறது. எனவே இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் கையில்தான் உள்ளது. மேலும் ஒரு உதாரணமாக, தற்போது நடைமுறை வாழ்க்கையில் ஒரு வருடத்திற்கு சுமார் 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு என்று பார்த்தால் சுமார் 8000 பேருக்கு மட்டும்தான் நிரந்தரமான பணியானது கிடைக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது 99% மக்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏதோ ஒரு வழியில் பகைப்படுத்தி அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை பெற முடியும், எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியும். இந்த வகையில் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரம் அமைய போகிறது. எனவே இந்த நேரத்தில் குடும்ப வருமானம் உயரும், பண தேவைகள் சிறப்பாக தட்டுப்பாடு இல்லாமல் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். காலத்தில் நடைபெறக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில் இருந்து வந்த தடைகள் சிரமங்கள் விலகி மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பதிவு செய்யக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக இல்லத்தில் கைகூடும். எதிர்பார்ப்பதை விட மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக உண்டு.
நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய புதிய நிலம் வாங்குதல், வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குதல் போன்றவை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கைகூடும். உத்தியோக ரீதியாக ராசியின் உச்ச அதிபதி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோகத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடி வரும். மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் சாதகமற்ற போக்கில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அலுவலக பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். உணர்ச்சி வசப்படாமல் அனைத்தையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சுய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான பணிகளை பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பங்குதாரர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான யோகம் தொழில்துறையில் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்குங்க. எது என் திறமை என்று அறிந்து கொள்ள முடியவில்லை என்று நினைத்தவர்களுக்கு உங்களுடைய திறமையை அறிந்து கொள்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக நுணுக்கமாக பல்வேறு வகையான நகர்வுகளை துலாம் ராசிக்காரர்கள் சிறப்பாக மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்த்தபடி கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல மாற்றம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கிறது. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிறைவாக பெறுவதற்கான யோகம் விவசாயம் சார்ந்த பணிகளில் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர்தான் சுக்கிரன். அவர் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை காரியங்களும் மிக சிறப்பாக கைகூடும். ஏனென்றால் சப்தம பார்வையை சப்தமஸ்தானத்தில் பதிக்கிறார். எனவே பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த 25 நாட்களிலுமே மிக சிறப்பாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமையும்.